ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் வருஷருது புரட்டாசி மாதம் பனிரெண்டாம் நாள், பானுவாசரம் ஞாயிற்றுக்கிழமை, சாந்திரமான ஆஸ்வீஜ மாத சுத்த ஷஷ்டி, சுக்லபக்ஷ ஷஷ்டி திதி மதியம் பனிரெண்டு ஐந்து வரை, அதன் பின் சப்தமி திதி. கேட்டை நட்சத்திரம் நள்ளிரவு இரண்டு பதினைந்து வரை, அதன் பின் மூல நட்சத்திரம். ஆயுஷ்மான் நாம யோகம், தைதுலா நாம கரணம். இன்றைய ஶ்ராத்த திதி சப்தமி. இன்று நள்ளிரவு இரண்டு பதினைந்து வரை யோகம் சரியில்லை, அதன் பின் அமிர்த யோகம். இன்றைய ராகுகால நேரம் மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை, யமகண்டம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை, குளிகை நேரம் மதியம் மூன்று மணி முதல் மாலை நான்கு முப்பது வரை. சந்திராஷ்டம விபரம். மிருகசீரிஷ நட்சத்திரம் மூன்று நான்காம் பாதங்கள், திருவாதிரை நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், புனர்பூச நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களுக்கு இன்று நள்ளிரவு இரண்டு பதினைந்து வரை சந்திராஷ்டமம். சுபமஸ்து.